Hello everyone, welcome to Xavioworld. என்னோடய வீடியோ பார்த்துட்ருக்க உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோ என்னென்னா, ஒரு மார்னிங் டு ஈவினிங் ரொட்டீனை தான் நான் விலாகாக உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மள நிறைய பேர் காலையில் எழும்புனதும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நேராக கிச்சனுக்கு தான் போவோம். ஏன்னா பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், பிரேக்ஃபாஸ்ட் லன்ச் ரெடி பண்ணணும் அப்படின்னு ஃபஸ்ட் டே நைட்டில் இருந்தே அதுதான் நம்ம மைண்டில் ஓடிட்டே இருக்கும். அப்புறம் அடுத்தடுத்து நமக்கும் ஒர்க் இருந்துக்கிட்டே இருக்கும். நமக்கான டைமை நம்ம கொஞ்சமாவது எடுத்துக்கணும். மார்னிங் ஒரு ஆஃப் அன் ஹவராவது நம்ம எதையும் பற்றி யோசிக்காமல் நம்ம மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டா ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் ரொம்பவே எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எங்கள் வீட்டில் பால் கஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து தேங்காய் பால் எடுத்து செய்வாங்க, இல்லைன்னா தேங்காவை நல்லா மைய அரைச்சி கூட பண்ணுவாங்க. அதனால இது வந்து பால் கஞ்சி. இன்னொரு பேர் வந்து வாயு கஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் கொஞ்சம் வெள்ளைப்பூடு வெந்தயம்லாம் ஆட் பண்ணுறதுனால வாயு கஞ்சி. இந்த கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம்லாம் நமக்கு வந்து இருக்காது. ஸோ வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா 10 டேஸ் ஒன்ஸ் வந்து இதை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இதுக்கு வந்து மெயினாக நம்ம வெள்ளைப்பூடு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணணும். ஸோ இதை வந்து ஒரு 2 மணி நேரம் நான் நல்லா ஊற வச்சுக்கிறேன். அப்புறம் ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து முருங்கைக்காய் கத்தரிக்காய் போட்ட காரக்குழம்பு தான் பண்ணுறேன். சைட் டிஷ்ஷாக பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். இது கண்ணுக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறனால இதை கொஞ்சம் அடிக்கடி நான் எடுத்துக்குப்பேன். மோஸ்ட்லி வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரி எடுத்துப்பேன். கிடைக்காத சமயம் எப்போவாவது எடுத்துப்பேன். என் பையனுக்காக தான் இது மெயினாக இது பண்ணுவேன். அவனுக்கு எப்போவுமே இப்போது பவர் ஒரே தான் மெயின்டைன் ஆகுது. இது வரைக்கும் அவனுக்கு இன்க்ரீஸ் ஆகலை. பேரண்ட்ஸ் கண்ணாடி போட்டிருந்தா அது பசங்களுக்கும் அஃபெக்ட் ஆகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் அவனும் வந்து கண்ணாடி போட்டிருக்கான். பவர் கொஞ்சம் கம்மி தான். ஸோ அதை மெயின்டைன் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கீரையெல்லாம் அவனுக்கு அடிக்கடி ஆட் பண்ணுவேன். அப்புறம் ஊற வச்ச அந்த அரிசியும் பச்சை பயிரும் நல்லா ஊறிடும். அதை வந்து நான் குக்கரில் தான் பண்ண போகிறேன். குக்கருக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றி அப்புறம் உரித்து வச்ச பூண்டையும் போட்டு ஒரு 4-5 விசில் விட்டால் போதும். நல்லா கொழைய வேகிற மாதிரி பண்ணிக்கிறணும். இது வந்து பருக்கையாக இருக்கக்கூடாது, கஞ்சிங்கிறனால நல்லா கொலையாக இருக்கணும் அந்த சாதம். அதுக்கப்புறம் அதில் கடைசியாக நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் பாலையோ இல்லை மையாக அரைச்ச அந்த தேங்காவையும் ஆட் பண்ணி பண்ணுனா அதுக்கு வந்து துவையல் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். தேங்காய் துவையல் இல்லைன்னா நிலக்கடலை துவையல் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இன்றைக்கி கொஞ்சம் முருங்கைக்கீரையும் கிடச்சிது. ஸோ அதையும் என்ன பண்ணலாம், பொடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு முருங்கைக்கீரை பொடி பண்ணுறதுக்காக தான் அதை தனியாக உருவி எடுத்து அதை வந்து நல்லா கழுவி காய போட்டு வச்சுட்டா, வெறும் முருங்கைக்கீரையை மட்டும் பொடி பண்ணாமல் இட்லி பொடி பண்ணுற மாதிரி அதை பண்ணி வச்சுட்டா நம்ம இட்லிக்கு கூட நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம அந்த கூட்டு இல்லைன்னா சாதத்தில் கூட மேலே அப்படியே தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டு சாப்பிடும்போது அதோட இது வந்து நமக்கு சத்து வந்து அப்படியே நமக்கு கிடைக்கும். அதனால் முருங்கைக்கீரை வந்து அப்பப்போ பொடி பண்ணி வச்சுக்கிருவேன் நான் கிடைக்கிற நேரம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நல்லா உருவி எடுத்து அதை நல்லா 2-3 தண்ணியில் அலசி, ஷால் இருக்கும்ல, நல்லா காட்டன் ஷால்னால் நல்லா ஈரத்தை இஞ்சிரும், டக்குன்னு நமக்கு வந்து அது காஞ்சிரும். ஏன்னா இதை வந்து வெயிலில் நம்ம வைக்கக்கூடாது, வீட்டிலே தான் வைக்கணும். வெயிலில் வச்சா சீக்கிரம் அது வந்து எஃபெக்ட் போயிடும். வீட்டு நிழல்லே தான் காய வைக்கிறனால அந்த மாதிரி ஷாலில் போட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கிடுவேன். அடுத்த வீடியோவில் அதை எப்படி நான் பொடி பண்ணுறேன் அப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் இன்றைக்கி கொஞ்சம் வெளியே போக வேண்டியது இருந்தது. ஸோ கிளம்பியாச்சு. போயிட்டு வந்து ஈவினிங் பாயாசம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு வந்து கொஞ்சம் பச்சரிசியை வந்து எடுத்து ஊற போட்டு வச்சுட்டு போயிட்டேன். ஊறிட்டு இருந்தால் வந்து பாயாசம் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. பாயாசத்துக்கு இன்றைக்கி 2 வாழைப்பழம் இருந்துச்சு. ஸோ அதையே வச்சு இன்றைக்கி பாயாசம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு வாழைப்பழமும் அரிசியும் பச்சரிசியும் போட்டு தான் பாயாசம் பண்ணலான் இருக்கேன். அதுக்கு வந்து பச்சரிசியை ஊற வச்ச அரிசியை அது கூட தேங்காய் ஒரு 4 ஏலக்காய் போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா கனிஞ்ச வாழைப்பழம், நேந்திரம் பழத்துலேயும் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி சாதாரண பழத்தில் தான் செய்கிறேன். நல்லா கனிஞ்ச வாழைப்பழத்தை எடுத்து போட்டு அதையும் நல்லா மிக்சியில் போட்டு மையாக அடித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து நெய்யில் வந்து குட்டி குட்டியாக தேங்காவை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பும் ஆட் பண்ணலாம். பட் நான் வந்து இன்றைக்கி முந்திரி பருப்புலாம் ஆட் பண்ணல, வெறும் தேங்காய் மட்டும்தான் நிறைய ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காவை நல்லா வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த அரைச்சி வச்ச பச்சரிசியை வந்து கொஞ்சம் நல்லா தண்ணி கலந்து மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணுங்கள். ஏன்னா அப்படியே ஆட் பண்ணும்போது இந்த ஹீட்டுக்கு வந்து கட்டி விழுக ஆரம்பிச்சிட்டு எனக்கு. ஸோ அதை நல்லா மேஷ் பண்ணி விட்டுட்டேன் நான். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த வாழைப்பழத்தையும் நல்லா போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கடைசியாக நம்ம கொஞ்சம் நாட்டு சக்கரை தான் நான் ஆட் பண்ணேன். நம்ம யூஸ்வலாக வெல்லம் ஆட் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து இருக்கிறத வச்சு தான் இன்றைக்கி சிம்பிளாக பண்ணேன் இந்த பாயாசம். வெல்லம் ஆட் பண்ணி அப்புறம் பால் கொஞ்சம் ஊற்றி நல்லா கொஞ்சம் கொதிக்க விட்டிங்கன்னா அப்பப்போ நெய்யும் ஆட் பண்ணிக்கிட்டே இருங்க. கடைசியாக நம்ம அந்த வறுத்து வச்ச தேங்காவையும் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டால் நல்லா சுட சுட பாயாசம் ரெடி ஆயிரும். நல்லா தான் இருந்துச்சு இன்றைக்கி பாயாசம். இது வரைக்கும் உங்கள் வேல்யூபிள் டைமை என் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Bye.